அரகர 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 அரோகர.
அரோகரா.
எழுந்தருளும் நாதருக்கு, புற்றாக எழுந்தருளியிருக்கும் நாதருக்கு, ஆருத்ரா கபாலீஸ்வரனுக்கு, பிரசன்ன ஈஸ்வரருக்கு, மகுடேஸ்வரனுக்கு, மூவேந்தர் ஈஸ்வரனுக்கு, திரியம்பேஸ்வரனுக்கு, காடேஸ்வரனுக்கு, ஆதீஸ்வரனுக்கு, ஆதிபுரீஸ்வரனுக்கு, அர்த்தநாரீஸ்வரருக்கு, சங்கமேஸ்வரருக்கு, சோழீஸ்வரனுக்கு, சோமேஸ்வரனுக்கு, விஸ்வநாதனுக்கு, விஸ்வேஸ்வரனுக்கு, அமர்லிங்கேஸ்வரனுக்கு.
அரோகரா. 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 அரோகரா.
அரகர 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 அரோகர. அரகர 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 அரோகர.
எண்ணுதற்கு எட்டாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி என் உள்ளத்தில் ஓங்காரம் மெய்யாய்
அரகர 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 அரோகர. அரகர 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 அரோகர.
விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல்
அரகர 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 அரோகர.
காட்டி
அரகர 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 அரோகர.
நட்டம் பயின்றாடும் தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே
அரகர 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 அரோகர.
பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். ஓம் நம
அரகர அரகர அரோகர. அரகர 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 அரோகர. அரகர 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 அரோகர. அரகர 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 அரோகர. அரகர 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 அரோகர. அரகர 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 அரோகர. அரகர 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 அரோகர.
ஓம் நம
அரகர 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 அரோகர.
போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம்.
அரகர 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 அரோகர. அரகர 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 அரோகர. அரகர அரகர அரோகர.
மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவதும் நீரு துதிக்கப்படுவதும் நீரு
அரகர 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 அரோகர.
உள்ளது நீரு.
அரகர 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 அரோகர. எழுந்தருளும் நாதருக்கு, புற்றாக எழுந்தருளியிருக்கும் நாதருக்கு, அரகர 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 அரோகர.
அரோகரா.
சோதிவானவன் பொற்றுணை செஞ்சடி பொருந்த கைவிளை கற்றுணை ஊட்டியோர் கடலில் பாய்ச்சினும் அற்றுணையாவது நமச்சிவாயவே. எழுந்திரும் நாரதருடிகள் போற்றி போற்றி. ஓம் புற்றாக எழுந்திருளிருக்கும் நாரதருடிகள் போற்றி போற்றி. ஓம் பிரசன்ன ஈஸ்வரர் பெரியநாயம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆருத்ர கபாலீஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் யுவேந்திரேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆதீஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் காடேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. மீளாம ஆளென்னை கொண்டாய் போற்றி. ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஒவ்வாத சத்தத்து ஒளியே போற்றி. ஆற்றாகி இங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. மாசில் வினையும் மலை மதியமும் வீசுதன்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்யையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகிறாய் உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதன்றவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாகி என் சொல்லி வாழ்த்துபவனை கற்றவர்கள் விளங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணைமா கடலை மற்றவர் அறிய மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை சற்றவர் புறங்கள் செற்றவன் சிவனை திருவீழிமிழலை விட்டிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளங்குளிர என்கண் குளிந்தனவே. புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீருண்டு அண்ணல்லது கண்டு அருள் புரிய நிற்கும் எண்ணிகள் பாவிகள் எம்மிறை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றாரே என்றும் இன்பம் பெருகும் இகழ்வினால் ஒன்று காதலித்து உள்ளம் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகலாம். தனம் தரும் கல்வி தரும்
தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனந்தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே.
மனம் தரும் வடிவம் தரும் நெஞ்சில் வடிமலாம் தரும் இது எங்க ஸ்கூல்ல.
அபிராமவள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையர் கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
மறந்த நான் மறை அரங்க முதற்கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வர்க்கும் வாக்கிருந்த பூரணமாய் மறக்கி அப்பாலை எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்தவர் தொடக்கை வெல்வாம். அருவம் உருவமாய் அனாதியை பலவாய் ஒன்றாய் புறமாய் நின்ற சோதி புலம்பதோர் மேனியாகி கருணை கூர் முகங்களாரும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டு ஒரு திருமுருகன் வந்தாங்குதித்திரன் உலகமைய.
முடிக்கிறது. முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, மருதாசலமூர்த்திக்கு அரோகரா, மந்திரகிரி பாலாசாமிக்கு அரோகரா. கல்லாப்பிளையும் கருதாப்பிளையும் கசிந்துருகி நில்லாப்பிளையும் இணையாப்பிளையும் நைந்தெழுத்தை சொல்லாப்பிளையும் துதியாப்பிளையும் தொழில் வளாது ஒழிக, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதீர்கள் வாழ்க, நன்மறை அரங்கலோங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் செய்வநிதி விளங்குக உலகமெல்லாம். போலாம். பழம்பூவோடு தோவம் மறந்தறியேன், தமிழோடு செய்பார்கள் மறந்தறியேன், நலஞ்செய்தலுனை மறந்தறியேன், உண்ணாமை என்னாவில் மறந்தறியேன். ஓம் இல்லக விளக்கது கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதியுள்ளது உலகம் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
பல்லாக விளக்கது பூ போடுங்க.
ஓம் கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் செய்து அருமறை சிரத்தின் மேலாம் சிற்போல வியோமமாகி திருச்சிற்றம்பலத்தில் நின்று வகுணனம் செய்கின்ற புகழல் போற்றி போற்றி.
மேலாம் சிற்ப யோகமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பூங்கழல் போற்றி போற்றியோம்.
கண்ணின் மணியாய் நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றியோம்.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போ கைலை மலையானே போற்றி போற்றியோம்.
காவாய் கனகத் திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றியோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணார் அமுதக்கடலே போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
செந்துபர்வாயுமை வங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.